வணக்கம் கடகராசி அன்பு நேயர்களே, அடுத்த பன்னெண்டு மாதங்களில் காலம் மாறும், அதிர்ஷ்டம் மழையாக பொழியப் போகிறது. இந்த ராசிக்காரர்கள் தயாராக இருங்கள். கடக ராசிக்காரர்களே, நூறு வருடங்களுக்கு பிறகு வரும் கோடீஸ்வர யோகம், இதை அனுபவிக்கப் போகும் அதிர்ஷ்டசாலிகள் இவர்கள்தான். அதாவது கடக ராசிக்காரர்கள் உலகில் மிக உணர்ச்சி மிக்கவர்களும் மனதின் ஆழத்தில் இயங்குபவர்களும் ஆவார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு கடல் போல மேலே அமைதியாகவும் உள்ளே ஒரு ஆழமாகவும் இருக்கும். சந்திரன் இவர்களின் அதிபதி. அதனால் அவர்களின் மனம் நிலவு போல் மாறுபடும். ஆனால் அதே நேரத்தில் பிரகாசமும் தரும். இவர்களின் உள்ளம் அன்பால் நிரம்பி வழியும். அவர்கள் தங்களின் குடும்பத்தையும் நண்பர்களையும் மிகுந்த பாசத்துடன் பேணுவார்கள். அவர்களின் புன்னகை அமைதியாக இருந்தாலும் அதில் ஒரு விதமான தாய்ம உணர்வு இருக்கும். கடகராசிக்காரர் பிறந்த இடத்தில் மன அமைதி தானாகவே உருவாகும். ஏனென்றால் அவர்களின் ஆற்றல்தான் சமாதானத்தின் மூலமாகும். குறிப்பாக சந்திரன் கடகராசியை ஆளுகிறான். அதனால் இவர்களின் மனம் எப்போதும் உணர்ச்சிகளால் நிரம்பி இருக்கும். அவர்கள் பிறரை பற்றி அக்கறை கொள்வார்கள், பரிவுடன் நடப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்களின் மனநிலையை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் ஒருவேளை அமைதியாக இருந்தாலும் அவர்களின் மனம் அலை போல இயங்கிக் கொண்டிருக்கும். சந்திரன் இவர்களுக்கு கற்பனை சக்தி, கலைநயம், கனவு காணும் திறன், மனம் படைப்பாற்றல் ஆகியவற்றை அளிக்கிறான். அதனால் இவர்களில் எழுத்து, இசை, சினிமா, ஓவியம் போன்ற கலைத்துறைகளில் சிறப்பு காணப்படும். அவர்களின் உணர்ச்சி சக்தியே அவர்களை வலிமையானவர்களாக மாற்றும். அதே உணர்ச்சியே அவர்களுக்கு வழி தரும். ஆனால் ஒவ்வொரு முறை விழுந்தாலும் சந்திரன் அவர்களை மீண்டும் எழுப்பி விடுவான். ஏனென்றால் கடகராசிக்காரர் குடும்ப பாசத்துக்கு உயிர் கொடுப்பார்கள். அவர்களின் வாழ்வின் மையம் குடும்பம்தான். அவர்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள், துணைவர், குழந்தைகள் அனைவருக்கும் பாதுகாப்பாக இருக்க விரும்புவார்கள். அவர்களின் அன்பு வெளிப்படையாக தெரியாமல் செயலால் வெளிப்படும். அவர்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீடு ஒரு அமைதியின் ஆலயமாக மாறும். அவர்கள் சமையலிலும் பராமரிப்பிலும் உறவுகளிலும் திறமைசாலிகள். தாய்மையின் தன்மை ஆண்களிலும் கூட வெளிப்படும். மற்றவர்களை காப்பது, சமாதானப்படுத்துவது, பாசமாய் பேணுவது இவர்களின் இயல்பு. இவர்களின் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும். ஆனால் அது அவர்களின் அமைதியான முயற்சியின் பலனாக இருக்கும். அதேபோல் மிக நிதானமாகவும் மென்மையாகவும் இருப்பதால் பலர் கடகராசிக்காரர்களை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் கடினமான நேரத்தில் பாறையை விட உறுதியானவர்கள். அவர்கள் யாரையும் காயப்படுத்த விரும்ப மாட்டார்கள். ஆனால் தங்களை யாரும் காயப்படுத்தினால் அமைதியாக விலகி விடுவார்கள். அவர்களுக்கு மன அமைதி வாழ்க்கையின் முதல் இலக்கு.
அவர்கள் பொறுமையுடன் எதிர்கொள்வார்கள். ஆனால் தங்கள் முடிவில் மாற்றமில்லாமல் நிற்பார்கள். வெளியில் நெகிழ்வாக இருப்பவர்கள் போல தோன்றினாலும் உள்ளே இரும்பு மனம் கொண்டவர்தான் கடக ராசிக்காரர். அவர்களின் சிந்தனை ஆழமானது, கருணையுடன் கலந்தது. அதனால் அவர்கள் சமூகத்தில் அமைதியான வீரர் என்ற பெயரை பெறுவார்கள். குறிப்பாக கடகராசிக்காரர் பிறரை அமைதிப்படுத்தும் திறமை உடையவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் சுற்றி உள்ளவர்கள் நிம்மதியை உணர்வார்கள். அவர்களின் பேச்சு இனிமையானது. அவர்களின் பார்வை பரிவுடையது. அவர்கள் தங்கள் துறையில் அமைதியாக உழைத்து ஒரு நாள் பெரிய உயரத்தை அடைவார்கள். அவர்களுக்கு பெருமை எளிதாக வராது. ஆனால் அவர்கள் அதை விரும்பவும் மாட்டார்கள். அவர்களின் புகழ் இயல்பாகவே உருவாகும். அவர்கள் வாழ்க்கை வாழும் விதம், அவர்கள் காட்டும் மனநிலை, அவர்கள் பரிவு இவை அனைத்தும் அவர்களை மறக்க முடியாதவர்களாக ஆக்கும். சிலர் சமூகத்தில் பெரிய சேவை செய்து பெயர் பெறுவார்கள். அவர்களின் மௌனமும் ஒரு பாடம், அவர்களின் அன்பும் ஒரு பிரார்த்தனை. அதிலும் முக்கியமாக கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் மையக்கோள் குடும்பம்தான். அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை சகோதர சகோதரிகளாக, குழந்தைகளை கூட ஒரு புனித உறவாக மதிக்கிறார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் வீட்டின் பாதுகாப்பையும் அமைதியையும் காத்து கொள்வதில் பெருமை கொள்கிறார்கள். குடும்பத்தில் சிறிய பிரச்சனை கூட வந்தால் அவர்களின் மனம் தளர்ந்துவிடும். ஆனால் அதே நேரத்தில் அந்த பிரச்சனையை சீர் செய்யும் திறமை இவர்களுக்கே உண்டு. அவர்கள் மற்றவர்களுக்கு உணர்ச்சி அடிப்படையிலான ஆதரவாக இருப்பார்கள். ஒரு தாய் போலவும் ஒரு தந்தை போலவும் அன்பை வெளிப்படுத்துவார்கள். இவர்களின் வீட்டில் எப்போதும் அன்பும் பாசமும் நிரம்பி இருக்கும். அதுவே அவர்களின் ஆற்றலின் மூலமும் கூட. அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் பணத்தை வெறும் வாழ்க்கை தேவையாக மட்டுமே பார்க்க மாட்டார்கள். அது ஒரு பாதுகாப்பு கவசம் என்று நினைப்பார்கள். அவர்களுக்கு பணம் சேமிப்பதில் மிகுந்த திறமை இருக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் பிறருக்கு உதவுவதிலும் பின்னடைய மாட்டார்கள். பணம் அவர்களிடம் எப்போதும் பாசமாக வந்து சேரும். ஏனென்றால் அவர்கள் அதை கவனமாக பராமரிப்பார்கள். ரிஷபராசி போல நிலையான மனம் இவர்களிடம் இருக்கிறது. அதனால்தான் ஒரு தடவை பணம் வந்தால் அதை வளர்க்கும் வழிகளை நன்கு தெரிந்திருப்பார்கள். கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக சொத்து அதிர்ஷ்டம் மிகுந்தது. வீடு வாங்கும் யோகம், நிலம் முதலீடு செய்வது போன்றவை எளிதாக நடக்கும். அவர்கள் எப்போதும் பாதுகாப்பான நாளைக்கு என்றும் சேமிப்பார்கள். இதுவே அவர்களின் எதிர்கால வெற்றிக்கான அடிப்படை. குறிப்பாக கடகராசிக்காரர்களின் காதல் உலகம் கடல் போல ஆழமானது. அவர்கள் ஒருவரை காதலித்தால் முழு இதயத்துடனும் அதற்காக உயிர் கொடுப்பது போல அன்பு கொடுப்பார்கள். இவர்களுடைய அன்பு சின்ன சின்ன வார்த்தைகளில் அல்ல, செயலில் வெளிப்படும். ஒரு சிரிப்பு, ஒரு தொடுதல், ஒரு நினைவு எல்லாவற்றிலும் பாசத்தின் மனம் நிறைந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை மிகவும் முக்கியம். அதை ஒருவர் உடைத்துவிட்டால் அந்த உறவு அவர்களின் மனதில் என்றும் புண்படுத்தும். இவர்களிடம் உள்ள நம்பிக்கை மலை போல உறுதியானது. அதே சமயம் அதனை துரோகம் செய்தால் அந்த மனம் நீண்ட நாட்கள் மீளாது. உண்மையான காதலை பெறும்போது இவர்களின் வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாகிவிடும்.
அதே போல கடக ராசிக்காரர்கள் ஒரு சிறிய உணர்ச்சியை கூட பெரிதாக்கி உணர்வார்கள். சந்தோஷம் வந்தால் புன்னகை மலரும், துக்கம் வந்தால் மனம் மூடிக்கொள்ளும். இவர்களிடம் உள்ள அந்த உணர்ச்சி ஆழம்தான் அவர்களை கலைஞர்களாக, எழுத்தாளர்களாக, கனவு காண்பவர்களாக ஆக்குகிறது. அவர்கள் உலகத்தை உணர்வுகளால் நிறைந்த ஒரு வண்ணப் பலகை போல பார்க்கிறார்கள். இந்த உணர்ச்சி செறிவு சில சமயங்களில் அவர்களை நுணுக்கமான கண்ணீருடன் நிறைந்த மனிதர்களாக மாற்றும். ஆனால் அதே உணர்ச்சிதான் அவர்களை மாபெரும் மனிதர்களாக உயர்த்தும், வலிமையாகவும் அமையும். அவர்கள் தங்கள் மனநிலையை அமைதியாக வைத்து கொண்டால் பெரிய சாதனைகள் சாதிக்கக்கூடியவர்கள். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் என்பது வெறும் வாழ்க்கை அல்ல, ஒரு ஆன்மீக பயணம். அவர்கள் எப்போதும் என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களின் கனவுகள் பெரும்பாலும் பிறருக்கு உதவும் வழிகளில் இருக்கும். ஒரு ஆசிரியராக, மருத்துவராக, ஆலோசகராக அல்லது சமூக சேவகராக இவர்களுக்கு உள்ள ஆழ்ந்த உள்ளுணர்வு, நம்பிக்கை மற்றும் தாய்மையின்மை ஆகியவை அவர்களை மனித நேயத்தின் வடிவமாக மாற்றும். அவர்கள் தங்கள் மன அமைதிக்காக தியானம், யோகா அல்லது பக்தி வழிகளை தேர்ந்தெடுப்பார்கள். கடகராசிக்காரர் ஒருவனின் உள்ளே ஒரு சாந்தியான கடல் பாய்ந்து கொண்டே இருக்கும். அதுவே அவர்களின் ஆன்மீக பிரகாசத்தின் அடையாளம். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்திலும் குடும்பத்திலும் அதீத ஏற்றத்தை பெறுவீர்கள். தாய் வழி தந்தை வழி உறவு மேம்படும். மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும். மனதில் இருந்து கொண்டிருந்த இனம் புரியாத சங்கடங்கள் நீங்கும். இரத்த பந்த உறவுகளில் பதட்டமில்லாமல் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்திலும் அனுகூலம், முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகம் உண்டாகும். அதற்கான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். கடகராசியினர் இருக்கும் வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இந்த மாதத்தில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அதற்கேற்றவாறு சூழ்நிலையை மாற்றிக்கொள்வதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் செய்வதும் நல்லது. மேல் அதிகாரிகள், புதிய கூட்டாளிகள், புது தொழில் அமையும் அற்புதமான காலகட்டம் இது. வார்த்தைகளில் மட்டும் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. கடும் சொற்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மனசோர்விற்கு ஆட்படாமல் இருப்பதும் நல்லது. யோக பலத்தை அதிகளவில் பெறும் காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயங்களில் புதிய வரவுகள் குடும்பத்தில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளைகளின் விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். இரத்தத்தில் பரவக்கூடிய நோய்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். உக்கிர தெய்வங்களான காளி, வாராகி, பிரித்திங்கரா, நரசிம்மர் வழிபாடு போன்றவற்றை செய்வது ராகுவுடைய தாக்கத்தை குறைக்கும்.
அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது வெறும் பணம் சம்பாதிக்கும் வழியல்ல, அது அவர்களின் மனநிறைவை வெளிப்படுத்தும் பாதை. அவர்கள் எதையும் உணர்ச்சியுடன் செய்கிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு வேலை கிடைத்தால் அதை உயிரோடு இணைத்து கொள்வார்கள். இவர்களுடைய உழைப்பை காணும் எவரும் அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. மருத்துவம், கல்வி, சமூக சேவை, கலை, உணவகத்துறை, உளவியல் அல்லது நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்களின் தனித்தன்மை ஒளிரும். அவர்கள் எப்போதும் வேலைக்குள் அன்பையும் பரிவையும் கலந்து செய்வார்கள். அதுவே அவர்களின் வெற்றிக்கு காரணம். மேலாளராக இருந்தாலும் பணியாளராக இருந்தாலும் அவர்களிடம் ஒரு நம்பகத்தன்மை என்ற தன்மை இருக்கும். கடகராசிக்காரர்கள் செய்த காரியம் மனித மனதை தொடும். அதனால் அவர்களின் தொழில் பாதை மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சியை காணும். இதேபோல் கடகராசிக்காரர்கள் வெளிப்படையாக மென்மையாக தோன்றினாலும் அவர்களிடம் உள்ள தலைமை ஆற்றல் ஆச்சரியப்பட வைக்கும். அவர்கள் குழுவை வழிநடத்தும் போது கட்டளையிட மாட்டார்கள். ஆனால் அன்பும் புரிதலுமே அவர்களின் ஆயுதம். இதனால் அவர்களின் கீழ் பணிபுரிபவர்கள் நம்பிக்கையுடன் பணியாற்றுவார்கள். ஒரு சிறந்த தலைவர் என்றால் தன் குழுவின் நலனை தன் நலனுக்கு மேலாக நினைப்பவர். அதுவே கடகராசிக்காரர்களின் இயல்பு. அவர்கள் அமைதியாக வழிகாட்டுவார்கள். ஆனால் அவர்களின் வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர்களுக்குள் ஒரு இயல்பான தாய்மையின் குணம் இருப்பதால் அவர்கள் அனைவரையும் பாதுகாப்பாக உணர வைப்பார்கள். இதுவே அவர்களை மிகச்சிறந்த தலைவர்களாக மாற்றுகிறது. அதேபோல் கடக ராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன் என்பதால் அவர்கள் மனதின் ஆழத்துடன் செயல்படுவார்கள். சந்திரன் அவர்களுக்கு தந்துள்ள சக்தி உணர்ச்சியின் ஆழம், கற்பனை திறன் மற்றும் தன்னம்பிக்கை. குரு ஜூபிட்டர் அவர்கள் ராசியில் நன்மையாக இருந்தால் அவர்கள் கல்வி, தொழில் மற்றும் குடும்பத்தில் பெரும் வளம் பெறுவார்கள். சனி அவர்களுக்கு சோதனைகள் கொடுத்தாலும் அவை அவர்களை மனவளத்தில் உறுதியாக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் ஒருபோதும் முழுமையாக எதிரியாக மாறாது. ஏனென்றால் அவர்களின் மனம் நன்மைகளை கவரும் காந்தம் போல. ஒரு நிம்மதியான நிலா அவர்களின் ஜாதகத்தில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை நிலையாகி பெரிய முன்னேற்றம் காணும். கிரகங்கள் அவர்களை சோதிக்கலாம், ஆனால் தோற்கடிக்க முடியாது. குறிப்பாக கடகராசிக்காரர்கள் புகழை விரும்பி ஓட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் செயல், அவர்களின் பாசமிக்க அணுகுமுறை, அவர்களின் தன்னலமற்ற உழைப்பு இவையெல்லாம் அவர்களை உயர்ந்த புகழ் நிலைக்கு கொண்டு செல்லும். ஒரு நாள் அவர்கள் எங்கு சென்றாலும் இவர் ஒருமுறை நம்மை உதவினார் என்று மக்கள் நினைக்கும் அளவுக்கு இவர்களின் தாக்கம் ஆழமாக இருக்கும். இவர்களின் பெயர் மெதுவாக ஆனால் உறுதியாக மக்கள் மனதில் பதியும். அவர்களின் முகத்தில் ஒரு அமைதி, அவர்களின் குரலில் ஒரு நம்பிக்கை, அவர்களின் செயலில் ஒரு நேர்மை இருக்கும். இவைதான் அவர்களை மாபெரும் புகழின் பாதையில் இட்டுச் செல்லும் சக்திகள். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேரடியாக செல்லும் பாதையல்ல, அது திருப்பங்களும் உணர்ச்சிகளும் நிறைந்த ஒரு பயணம். அவர்கள் சில நேரங்களில் நம்பிக்கையை இழந்து விழுந்தாலும் அந்த விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்து நிற்பது அவர்களின் இயல்பாகும். அவர்கள் மனதில் உள்ள உறுதி சாம்பலிலிருந்து ஃபீனிக்ஸ் பறப்பது போல இருக்கும். தோல்வியை ஒரு பாடமாக பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் அனுபவத்தின் வழியே புத்திசாலிகளாக மாறுவார்கள். வாழ்க்கையில் எத்தனை முறை சோதனை வந்தாலும் கடகராசிக்காரர் அதிலிருந்து இன்னும் வலிமையாக மீள்வார்.
அவர்களுக்கு துன்பம் ஒரு ஆசிரியர், அனுபவம் ஒரு புத்தகம், மனநிலை ஒரு நாள் வாள். இதனால் அவர்கள் இறுதியில் வெற்றியின் உச்சியை அடைவார்கள். ஏனென்றால் கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலிலிருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலைகளையும் முடியும். சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்யை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். மெடிசன் சீட்டுகள் கிடைக்கும். நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாகவும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் செய்வீர்கள். தைரிய வீரிய உபஜயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களை அடித்துக்கொள்ள ஆளே இருக்க மாட்டார்கள். நூறு சதவீதம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். டாப் கிளாஸ் யோகம் உண்டாகும். தொழில் ரீதியாக இருந்து வந்த அமைப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக இருந்த சிக்கல் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. விரயங்கள் அதிகளவில் இருக்கும் என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் கடகராசியினர் மிகுந்த கவனமாக இருப்பதும் நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கும் அமைப்பு கடகத்திற்கு அதிகளவில் ஏற்படும். துர்க்கை வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் மகிழ்ச்சிகளையும் தரும். நினைத்த காரியங்களில் ஏற்றம், சந்தோஷம் உண்டாகும். பொருளாதார ஏற்றமும் சந்தோஷமும் தொண்ணூறு சதவீதம் நன்றாகவே இருக்கும். அதே போலதான் குரு பகவான் அதிசாரமாக பெயர்ந்து கடகராசிக்குள் நுழைந்திருக்கிறார். கடகராசியானது குரு பகவானின் உச்ச ராசியாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக உருவான ஹன்ஸ் மகா புருஷ ராஜயோகம் சிலர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் பல நன்மைகளை வழங்க இருக்கிறது. இந்த ராஜயோகத்தால் நான்கு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை அடியோடு மாற இருக்கிறது. நன்மைகளை பெற உள்ள ராசிகள் குறித்தில் கடகராசியும் ஒன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற உள்ளது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பார்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். யோகம் ஏற்படும். தைரியம் உண்டாகப் போகிறது. வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கப் போகிறது. மன அழுத்தம் இந்த மாதம் முழுவதும் சிறந்த சிக்கல்கள் தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வதும் நல்லது. சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு பெரிய அளவிலான அனுகூலமும் சந்தோஷமும் மாற்றமும் ஏற்படும்.
தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி நடக்கும். லாபத்தின் அளவு அபரிவிதமாக உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த மன கஷ்டமான நிலைமைகள் அனைத்தும் கட்டாயமாக மாறும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. உடற்பயிற்சி செய்வது மிகவும் முக்கியம். காளி, சூலினி, பிரத்யங்கரா வழிபாடு செய்வது நன்மைகளை பயக்கும். கழுத்து, முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, லிவர், கிட்னி போன்றவற்றின் செயல்பாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவனமாக இருப்பதும் நல்லது. உரிய மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளாவிட்டால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பாராத பணவரவு மற்றும் கடன் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புள்ளது. ஆனால் உடல்நலத்தில் கவனம் தேவை. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சாந்தி, சமநிலை, மகிழ்ச்சி அனுபவிக்கும் நாள். நீண்ட மாதங்களாக மனதை பாதித்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி பெற்றோர் மற்றும் குழந்தைகள் இடையே புரிதல் மேம்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உழைப்புக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். வணிகத்தில் எதிர்பாராத வருமானம் ஏற்படும். நீண்ட மாதங்கள் நிலுவையிலிருந்த கடன் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புள்ளது. உங்களின் பேச்சு திறன் மூலம் பிறரை ஈர்க்கலாம். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் பலனளிக்கும். ஆனால் பண விஷயங்களில் அலட்சியம் செய்யாதீர்கள். உடல்நலத்தில் சிறிய சோர்வு, தலைவலி போன்றவை வரலாம். எனவே போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளவும். ஆன்மீக சிந்தனைகள் மன நிம்மதியை அளிக்கும். மாலை நேரங்களில் குடும்பத்துடன் சிறிய சுற்றுலா அல்லது நேரம் செலவிடுவது மகிழ்ச்சிகளை தரும். உங்கள் முயற்சி, பொறுமை மற்றும் நம்பிக்கையால் நல்ல முடிவுகள் உருவாகும் மாதம் இது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு. சிறந்த முதலீடு நிலம் அல்லது வீட்டு மேம்பாட்டு பரிகாரம். சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து நன்மைகளை பெறலாம். வழிபட வேண்டிய தெய்வம் பரமேஸ்வரர். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்களின் காதல் என்பது ஒரே நேரத்தில் மென்மையும் வலிமையும் கொண்டது. அவர்கள் ஒருவரை காதலித்தால் அந்த மனிதர் அவர்களின் வாழ்வின் மையமாகி விடுவார். இவர்களின் அன்பு சாமானியமானது அல்ல. அது தாய்மை, பரிவு, அர்ப்பணிப்பு, நம்பிக்கை ஆகிய நான்கு தூண்களால் கட்டப்பட்டுள்ளது. காதலனாகவோ காதலியாகவோ கணவராகவோ மனைவியாகவோ அவர்கள் தங்களின் வாழ்க்கை துணைக்கு முழுமையாக அன்பை அர்ப்பணிப்பார்கள். இவர்களுடைய காதல் வெளிப்படையாக வெளிவராது. ஆனால் அவர்களின் பரிவான நடத்தை, கவனிப்பு, அமைதி அவை அனைத்தும் அந்த அன்பின் வடிவம். கடகராசிக்காரர் ஒருவனின் அன்பை பெறுவது ஒரு நாள் வாழ்நாள் அதிர்ஷ்டம். ஏனென்றால் அவர்கள் ஒருமுறை மனதில் வைத்தால் என்றும் மறக்க மாட்டார்கள்.
அதேபோல் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் சுவர்கள் அல்ல, அது பாசத்தின் கோவில். அவர்கள் எங்கு சென்றாலும் இது என் வீடு போல இருக்க வேண்டும் என்று உணர்ச்சி நிறைந்த சூழலை உருவாக்குவார்கள். இவர்களுக்கு குடும்ப அதிர்ஷ்டம் மிகுந்தது. பெரும்பாலும் நல்ல பாசமான குழந்தைகள், அன்பான பெற்றோர் எல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் அமையும். தாமதமாக வந்தாலும் குடும்ப நிம்மதி அவர்களிடம் நிச்சயமாக வந்து சேரும். வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும், குழந்தைகளின் குரல் ஒலிக்கும், அன்பு சுவாசமாக இருக்கும். இதுவே கடகராசிக்காரர் உருவாக்கும் உலகம். அவர்களின் வீட்டின் வாசலுக்கு சுபக்கிரகங்கள் எப்போதும் காவலாக இருப்பது போல அவர்களுடைய வாழ்வில் அமைதி நிலைத்து நிற்கும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கியமான அம்சம் திடீர் அதிர்ஷ்ட மாற்றங்கள். சில சமயங்களில் மிகப்பெரிய சோதனைகள் வந்து அதற்கு பிறகு அதிசயமான உயர்வுகள் ஏற்படும். இது அவர்களின் சந்திரனின் இயல்பே. எப்போதாவது மனம் தளர்ந்தாலும் திடீரென ஒரு நல்ல வாய்ப்பு வந்து அவர்களின் வாழ்க்கையை மாற்றும். அவர்கள் பொறுமை என்ற ஆற்றலை கையில் வைத்திருந்தால் விதி அவர்களை மேலே தூக்கும். நட்சத்திரங்கள் இவர்களுக்காக காத்திருக்கும் போல இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை கடகராசிக்காரர்களுக்கு தொழிலிலும் சொத்திலும் புகழிலும் மிகப்பெரிய முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக வீட்டுக்குரிய கிரகங்கள் வலுப்பெறும். அதனால் வீடு வாங்கும் யோகம், நிலம் முதலீடு மற்றும் குடும்ப வளர்ச்சி அடுத்த சில ஆண்டுகளில் வலிமையாக இருக்கும். அதேபோல் கடகராசிக்காரர் ஒருவர் வாழ்க்கையில் மட்டுமல்ல பல பிறவிகளிலும் ஆன்ம வளர்ச்சி அடையும் இயல்புடையவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களின் இதயம் பாசத்தின் சின்னம். ஆனால் அந்த பாசம் துன்பத்தை கற்றுக் கொடுக்கும். அவர்கள் துன்பத்திலிருந்து எழும் தன்னம்பிக்கையை உலகுக்கு காட்டுவார்கள். நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பது இவர்களின் மனதின் உச்ச நம்பிக்கை. ஒரு தடவை விழுந்தாலும் அவர்கள் மீண்டும் எழுவார்கள். அந்த எழுச்சி அமைதியானதாய் இருந்தாலும் அதன் சக்தி மாபெரும். வாழ்க்கை இவர்களை சோதிக்கும் ஒவ்வொரு தருணமும் அவர்கள் இன்னும் உயர்ந்தவர்களாக மாறுவார்கள். இறுதியில் கடகராசிக்காரர் ஒருவர் தன் இதயத்தின் ஒளியால் உலகத்தை ஒளிர வைப்பார். அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் அவர்கள் அந்த துறையில் வேரூன்றி வளர்வார்கள். துவக்கத்தில் மெதுவாக இருந்தாலும் அவர்களின் திடநிலை முயற்சி, உணர்ச்சி சார்ந்த ஈடுபாடு மற்றும் பொறுப்புணர்வு காரணமாக ஒரு நாள் அவர்கள் மேலே ஏறி செல்வது உறுதி. ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் மேலாளராக உயர்வார்கள். சுயதொழில் தொடங்கினால் அதனை ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றுவார்கள். அவர்களின் மனதில் உள்ள மாற்றுவார்கள். அதேபோல் நிலா சக்தி மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொண்டு வரும். அவர்கள் சுய புத்தி, தன்னம்பிக்கை மற்றும் நேர்மையை தொழிலின் அடித்தளமாக வைத்திருப்பதால் மற்றவர்கள் அவர்களை வழிகாட்டியாக காண்பார்கள். கடகராசிக்காரர் ஒருவர் தன் துறையில் உச்சத்தை அடையும் போது அது அவர் மட்டுமல்ல, அவரை நம்பிய அனைவருக்கும் பெருமையாகும். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின் தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.